கழுத்து வலி யூஸ்வலாக நிறையா நோய்களோட மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கப்படுது. கழுத்து வலினா அது மசிலில் வர வலி கிடையாது. ஸ்பைனல் கார்டில் சர்வைக்கல் ஸ்பைன்லேருந்து வர்ற வலி. சர்வைக்கல் ஸ்பைனில் சர்வைக்கல் ஸ்ட்ரெயினோ, cervical radiculopathy, cervicogenic pain, cervical rib or cervical spondylosis, cervical spondylitis, disc bulge, disc protrusion, disc prolapse, brachial neuralgia, இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் பெரிய வாஸ்ட் வெரைட்டி ஆஃப் சிம்டம்ஸ் கொடுக்குது. அதில் செஸ்ட் பெயினும் ஒன்று, அப்புறம் பால்பிட்டேஷனும் ஒன்று. இதை மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு தலை எதுவும் சுற்றுனா அதையெல்லாம் இதோட கொலாப் பண்ணிக்கிட்டு அது கூட லெஃப்ட் சைடு வலிச்சா நிறைய பேர் அப்படி நினச்சிக்கிறீங்க. பட் நூறு பேஷண்ட்ஸ்க்கு அப்படி பெயின்னா தொண்ணூத்தஞ்சு பேர்த்துக்கு அது சர்வைக்கல்லேருந்து வருது. அதெல்லாம் எக்ஸசைஸ் பண்ணாலே போயிடும். நிறைய எக்ஸசைஸ் பண்ணணும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நாலு எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். Three four five six seven, rotation clockwise. Three four five six seven, rotation anti clockwise. Shoulder bracing exercise seven. Elevation ten counts வச்சிருந்து கீழே போடுறது டென் கவுண்ட்ஸ். திரும்ப two, ten counts, ten counts. Three, one two three four five six seven eight nine ten. Three, one two three four five six seven eight nine ten. இது மாதிரி செவன் டைம்ஸு. செவன் டைம்ஸுங்கிறது ஒரு செட். அது மாதிரி மூணு செட் இருபத்தோரு தடவை கூட செய்யலாம். இது மாதிரி இது ஒன்றுலேயே சரியாயிரும்னு சொல்ல, இந்த மாதிரி நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. அப்படி செஞ்சு அதை க்யூர் பண்ணிக்கலாம். இப்படி மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்காதீங்க. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா என்ன ஃபாலோ பண்ணுங்க. ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா கால் பண்ணுங்க. ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணா கால் பண்ணுங்க. This is Prakash Physiotherapist.